பாடினவர் யாருன்னா நல்லூர் நத்தத்தனார். இவர் வந்து நல்லியக்கோடன் அப்படின்ற ஒரு மன்னனை பத்தி பாடின பாடல் தான் சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்ததா பெரும்பாணாற்றுப்படை. இந்த பெரும்பாணாற்றுப்படையை பாடினவர் யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படின்ற ஆசிரியர் தொண்டைமான் இளந்திரையன் அவர்களை பத்தி, அந்த மன்னனை பத்தி பாடின பாடல் தான் பெரும்பாணாற்றுப்படை அப்படின்ற நூலா இருக்கு. அடுத்தது கூத்தராற்றுப்படை. மலைப்படுகடாம்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த கூத்தராற்றுப்படையை பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் அப்படின்ற ஆசிரியர் யாரை நினைச்சு பாடினாரு அப்படின்னா நன்னன் சேய் நன்னன் அப்படின்ற ஒரு மன்னனை நினைச்சு பாடினதுதான் கூத்தராற்றுப்படை. ஆக ஐந்து ஆற்றுப்படை நூல்கள் இருக்கு. அடுத்ததா முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டை பாடினவர் யாருன்னா நப்பூதனார். அடுத்தது இருக்கக்கூடியது குறிஞ்சிப்பாட்டு. இதை பாடினவர் கபிலர்.